தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கான மூன்று நாட்கள் பயிற்சி வந்து நடைபெறுது. வருகின்ற அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை இந்த ப- நடைபெறும் இந்த பயிற்சியானது காலை பத்து மணி முதல் மாலை ஐந்தே முக்கால் மணி வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படக்கூடிய இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பயிற்சியில் சேர்வதற்கு முன்பதிவு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி பெற்றதற்கான சர்டிபிகேட் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பயிற்சியானது நேரடி பயிற்சி வகுப்பின் மூலமாக கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். இந்த பயிற்சி நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மங்கையர்கரசி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் நடக்குது. ஸோ இந்த பயிற்சி பற்றிய விவரங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இடிஐ டிஎன் டாட் ஐஎன் என்ற இந்த வெப்சைட் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த மொபைல் நம்பர் வழியாக நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.